Vijay Kedia இந்திய பங்குச்சந்தையில மிகவும் பெயர் பெற்ற ஒரு முதலீட்டாளர். அவரை தெரிந்த நிறைய பேர் இருக்காங்க, பின்பற்றுபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர் வந்து ஒரு நிறுவனத்துல 12 லட்சம் பங்குகள் வாங்குறாரு. மொத்தமாக 25 கோடிக்கு முதலீடு செய்யறாரு. அந்த பங்கினுடைய விலை ஒரே வாரத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 25 விழுக்காடு மேல போகுது. அந்த நிறுவனம் தான் Greaves Cotton. இந்த Greaves Cotton நிறுவனத்துல அவர் என்ன காரணத்துக்காக வாங்கியிருக்க முடியும், அதனுடைய பிசினஸ் செக்மெண்ட்ஸ் என்ன, அவங்க வந்துட்டு என்னென்ன செக்மெண்ட்ல எவ்வளவு ரெவன்யூ ஈட்டுறாங்க, அவங்களோட இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இன்னைக்கு முழுமையாக பார்க்கலாம். வணக்கம், இது Abi's Channel. Vijay Kedia வாங்கியிருந்தாலும் இந்த காணொலியும் நம்முடைய நண்பர்கள் நிறைய பேரும் கேட்டிருந்தாங்க, இதை பத்தி இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் போடுங்க அப்படின்னு சொல்லி. அதற்காகத்தான் இந்த காணொலி போட்டிருக்கோம். நீங்களும் மெம்பர் ஆகணும்னா எப்படி அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்க காணொலி. இப்ப நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலா இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். Greaves Cotton மிக மிக பழமையான ஒரு கம்பெனி. எவ்வளவு பழமையான ஒரு நிறுவனம் அப்படின்னா 1869 தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம். பிரிட்டிஷனுடைய ஆட்சி காலத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஜேம்ஸ் கிரீவ்ஸ், ஜார்ஜ் காட்டன் இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தொடங்கிய அந்த நிறுவனம் தான் Greaves Cotton. அதனாலதான் அந்த பேரும் இருக்கிறது. அவங்களுடைய சர்நேம் ரெண்டையும் சேர்த்து Greaves Cotton அப்படின்னு வச்சிருக்காங்க. அந்த நிறுவனம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 160 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட அந்த நிறுவனம் முதல்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின்ஸ் என்று சொல்லக்கூடிய ஐசி இன்ஜின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. அதாவது நம்மளுடைய ஆட்டோமொபைல்ஸ்ல பெரும்பான்மையாக பயன்படுத்தக்கூடிய அந்த இன்ஜின்ஸ், இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின்ஸ், அதைத்தான் முதல்ல வந்து உற்பத்தி செஞ்சுட்டு இருந்தாங்க. 2019 முதல் தான் இவங்க வந்துட்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அதை வாங்கி, அதாவது அதை உற்பத்தி செய்து விற்கக்கூடிய அந்த துறைக்குள்ள வர்றாங்க. இப்போ பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எக்ஸல் கண்ட்ரோல் லிங்கேஜ் என்று ஒரு நிறுவனத்தை வந்துட்டு அக்வயரிங் இல்லையா, அந்த மாதிரி அவங்க வாங்கிட்டாங்க. முதல்ல 60% ஸ்டேக் வாங்கினாங்க. அப்புறம் முதல்ல வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி இப்போ இந்த நிதியாண்டுக்கு முன்னாடியே வந்துட்டு அதுல மெஜாரிட்டி ஸ்டேக் வந்து அவங்க வாங்கிட்டாங்க. அந்த நிறுவனத்தையும் இவங்க தான் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இப்போ இந்த நிறுவனம் இது மூன்றையும் வைத்துக்கொண்டு என்னென்ன செக்மெண்ட்ஸ்ல இருக்காங்க, அவங்களுடைய வருமானம் எங்கிருந்து வருகிறது, இந்த நிறுவனத்தினுடைய வணிக பிரிவுகளை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 4 வகைகளாக மேலோட்டமா பிரிக்கலாம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா கிரீவ்ஸ் இன்ஜினியரிங்.
இரண்டாவது கிரீவ்ஸ்ல வந்துட்டு இ மொபிலிட்டி, மூன்றாவது கிரீவ்ஸ் ரீட்டைல், நான்காவது மற்ற அனைத்து துறைகளையும் சேர்த்த ஒரு பிரிவு அப்படின்னு வச்சுக்கலாம். முதல்ல கிரீவ்ஸ் இன்ஜினியரிங். இந்த பிரிவுல தான் நான் முன்னாடி சொன்ன அந்த இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின்ஸ் அதை வந்து இவங்க உருவாக்குறாங்க. இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின்ஸ் மட்டுமே இவங்களுடைய உற்பத்தி பொருள் இல்லை, அது இருக்கிறதுல ஒன்று, அதுல வந்துட்டு ஒரு உற்பத்தி பொருள் வந்துட்டு இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின்ஸ். இரண்டாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இ பவர் ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. பவர் ட்ரெயின் அப்படின்னா என்னன்னா, பொதுவாக நம்மளுடைய இன்ஜின்ஸ்லாம் ப்ரொடியூஸ் பண்ற அந்த எனர்ஜியை அந்த வீல்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த மொத்த ஸ்ட்ரக்சர், அந்த காம்பனன்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து பவர் ட்ரெயின் அப்படிம்பாங்க. ஏன்னா அது உருவாக்கக்கூடிய அந்த அந்த எனர்ஜியை வந்து அது வந்துட்டு மூவ்மெண்ட்டாக கொடுத்து அந்த வெஹிக்கிளை வந்து நகர வைக்கக்கூடிய அந்த எல்லா காம்பனன்ட்ஸ் இன்வால்வ் இல்லையா, அந்த அந்த செயின் மெக்கானிசத்தை வந்து பவர் ட்ரெயின் அப்படிம்பாங்க. இந்த நிறுவனம் வந்துட்டு இ பவர் ட்ரெயின் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி காலங்களில் டீசல் இன்ஜின், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின்லாம் வந்துட்டு ஒரு எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணும் தெர்மல் எனர்ஜி, அதை வந்து இதாக மாற்றி அந்த அந்த லோகோமோட்டிவ் அந்த இதுக்கு எனர்ஜியாக மாற்றி நகர்த்தக்கூடிய அந்த இதுக்காக வச்சிருக்கக்கூடிய பவர் ட்ரெயின். இ பவர் ட்ரெயின் அப்படிங்கிறது எலக்ட்ரிக்கல் எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆனதை எப்படி நம்ம வந்துட்டு அந்த வீல்ஸுக்கு பாஸ் பண்ணி அதை மூவ்மெண்ட் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறதான் வந்துட்டு இ பவர் ட்ரெயின். அதுல இவங்க வந்துட்டு அந்த அந்த ஒரு காம்பனண்ட்டை வந்து உருவாக்கி வித்துட்டு இருக்காங்க. அதுலயே இன்னொரு காம்பனண்ட் வந்து மோஷன் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் அப்படிம்பாங்க. இப்போ மோஷன் கண்ட்ரோல்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார் போய்கிட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வந்துட்டு கண்ட்ரோல் பண்றதுக்கு அதனுடைய மோஷனை வந்துட்டு நம்ம கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டியரிங் இருந்தது. முன்னாடி காலங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் வந்து மெக்கானிக்கல் ஸ்டியரிங்காக இருந்தது. அதாவது ஆக்சுவலான அந்த ராடு, அந்த நக்கிள் ஜாயிண்ட் இதெல்லாம் வச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கு அப்புறம் வந்து பவர் ஸ்டியரிங் வந்தது. நீங்க ஓட்டும் போதே தெரியும், மெதுவாக அந்த நகத்தினாலே கூட அதனுடைய பவரை வந்துட்டு கூட்டி அது வந்துட்டு எலக்ட்ரானிக் சென்சார்ஸ் மூலமாக பரப்பக்கூடியது. அந்த வகையில் இவங்க வந்துட்டு மோஷன் எலக்ட்ரிக் சென்சாருக்காக தான் ஒரு நிறுவனத்தை வாங்கினாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எக்ஸல் கண்ட்ரோல் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனம் வந்துட்டு இந்த மோஷன் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் தான் வச்சிருக்காங்க. இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மோஷன் சென்சார்ஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு ரொம்ப சொபிஸ்டிகேட்டடாகவே அந்த காம்பனன்ட்ஸ் மாறிடுச்சு. இப்போ இவங்க வந்து அந்த கிரீவ்ஸ் இன்ஜினியரிங்ல இந்த மூன்று பொருட்களையும் தயாரிக்கிறாங்க. முன்னாடி இன்டர்னல் கம்பஷன் மட்டும் இன்ஜின் மட்டும் தயாரித்து வச்சுக்கிட்டு இருந்தப்போ ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. அது வந்து கொஞ்சம் அந்த மாதிரியான பழைய டீசல் பெட்ரோல் இன்ஜின்ஸ் இருக்கக்கூடிய நிறுவனம் வந்துட்டு அந்த துறை வந்து ஒழிஞ்சு போயிடும் அப்படிங்கிற நிலை இருக்கும்போது இவங்களே தங்களை புதுப்பிச்சுக்கிட்டு இப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மோஸ்ட்லி அந்த ஆட்டோமொபைலுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸும் பண்றாங்க. அதே நேரத்தில் அது வந்துட்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கும் பொருந்த மாதிரி செய்யறது அப்படிங்கறத இவங்களுடைய ஒரு முக்கியமான அட்வான்டேஜா இங்க இருக்கு. இப்ப இரண்டாவது துறையான இ மொபிலிட்டி. இந்த இ மொபிலிட்டி துறை வந்துட்டு 2019 அவங்க உள்ள நுழையிறாங்க. ஆம்பியர் அப்படின்னு சொல்லி ஒரு எலக்ட்ரிக் டூ வீலர் கம்பெனி இருந்தது. அதை அவங்க அக்வயர் பண்ணி அந்த நிறுவனத்தையும் இவங்க வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அது வந்து முதல் டூ வீலர் செக்மெண்ட்ல எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ். ஈலா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ ரிக்ஷா இருக்கு இல்லையா, அது வந்து electric auto rickshaw production 3 வீலர்ஸ்ல வந்து வச்சிருக்காங்க, பேசஞ்சர் வெஹிக்கிள். அது இரண்டாவது பிரிவு இதுலயே. மூன்றாவது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்ல, லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்லேயே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இ கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ், அந்த எலக்ட்ரிக்கல் எனர்ஜி மூலமாக ஓடக்கூடிய இவிலேயே கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கு வந்து எலக்ட்ரா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த மூன்றும் தான் இ மொபிலிட்டியில இவங்களுடைய வருமானத்தை கொண்டு வருது. மூன்றாவது சொன்ன ரீட்டைல். இது மேல சொன்ன எல்லா துறைகளுக்கும் இந்த ஸ்பேர் பார்ட்ஸ், அதை தாண்டி ஆட்டோமொபைல்ஸ்க்கு உண்டான சில ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாத்தையும் உருவாக்கி விற்கிறத வந்துட்டு ரீட்டைல் செக்மெண்ட் அப்படின்னு சொல்லி தனியா வச்சிருக்காங்க. நான்காவது செக்மெண்ட் மிச்சம் எல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வெஹிக்கிள்ஸுக்கான ஃபைனான்ஸ் பண்றது, அதை தாண்டி இதுக்கு உண்டான டெக்னாலஜி உருவாக்குறது, R&D பண்றது, இதெல்லாம் இருக்கிறது. ஆனால் இந்த நான்காவது துறை மூலமாக பெரிதாக வருமானம் வரவில்லை. அதுல இருந்து மிக மிக குறைவான வருமானம் தான் வருகிறது. 2019 மார்ச்ல முடிந்த நிதியாண்டுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 73 விழுக்காடு கிரீவ்ஸ் அந்த இன்ஜினியரிங் மூலமாக வந்து கொண்டிருந்தது. Internal combustion engines, e power trains இதெல்லாம் சேர்த்து விற்கிறதுல வந்த வருமானம் மட்டும் 73 விழுக்காடு. அடுத்ததாக கிரீவ்ஸ் ரீட்டைல் தான் இருந்திருக்கு, 24 விழுக்காடு கிரீவ்ஸ் ரீட்டைல் தான் இருந்திருக்கு. மொபிலிட்டி பார்த்தீங்கன்னா வெறும் 4 விழுக்காடு. அந்த ஆண்டு தான் அதை வந்து அக்வயர் பண்றாங்க, மிச்சதெல்லாம் ஜீரோல இருந்தது. இப்போ 2005 6 ஆண்டுகளுக்குள்ள 52 விழுக்காடாக அந்த கிரீவ்ஸ் இன்ஜினியரோட வருமானம் அந்த அந்த பிரிவினுடைய விழுக்காடு வந்து சுருங்கிருச்சு. இ மொபிலிட்டி 24 விழுக்காடாக மாறி இருக்கிறது. 100 ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா அதுல இருந்து 24 ரூபாய் இப்போ இ மொபிலிட்டி மூலமா வருது. முன்னாடி வெறும் 4 ரூபாய் வந்துட்டு இருந்தது. அதே மாதிரி ரீட்டைலினுடைய வருமானம் வந்துட்டு 22 விழுக்காடுன்னு அப்படியே இருக்கு. இந்த ரீட்டைல் இன்ஜினியரிங்ல, சாரி கிரீவ்ஸ் இன்ஜினியரிங்ல இருந்த அந்த 73 விழுக்காடுல கிட்டத்தட்ட 20-22 விழுக்காடை அப்படியே இந்த இ மொபிலிட்டி எடுத்துக்கொண்டது. இந்த ஒரு மூவை தான் வந்துட்டு Vijay Kedia நல்ல விஷயமா பார்த்திருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது டுவர்ட்ஸ் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ்ல எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் மட்டும் தயாரிக்காமல் அதற்கு உண்டான அந்த என்டையர் காம்பனன்ஸும் தயாரிக்கிற ஒரு துறையில இவங்க இருக்கிறதுனால இந்த நிறுவனத்துக்கு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவர் அதை வாங்கியிருப்பாரு அப்படிங்கிறதான் என்னுடைய கணிப்பு. இவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கணும். இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கடந்த 10 ஆண்டுகள்ல பார்த்தோம்னா மார்ச் 2021, 22 இந்த ரெண்டு நிதியாண்டுலையும் அவங்க நஷ்டம் காமிச்சிருக்காங்க. 2024 முடிஞ்ச நிதியாண்டுலையும் நஷ்டம் காமிச்சிருக்காங்க. அதுவும் இவங்களுடைய ஆபரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 90 கோடி 2024, ஆனா 270 கோடி அதர் இன்கம்ல நஷ்டமா காமிச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இவங்களுடைய ஆவரேஜ் ரெவன்யூ ப்ராஃபிட் என்ன அப்படிங்கிறத நம்மளால ஒரு முடிவுக்கு வர முடியும். இதுல எக்ஸப்ஷனல் ஐட்டம் 334 கோடி இருக்குல்ல, இந்த 334 கோடி என்ன அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் மைய அரசு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேம் அப்படின்னு சொல்லி ஒரு சப்சிடி ஸ்கீம் வச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா fast adoption and manufacturing of electrical vehicles, அதற்காக கொடுக்கப்படக்கூடிய மானியம் தான் அந்த ஃபேம் சப்சிடி. இது வந்து அதை தயாரித்து விற்கக்கூடிய நிறுவனங்களுக்கு ஒரு ஊக்குவிப்புக்காக மைய அரசுலேருந்து கொடுக்கப்படக்கூடிய பணம். இந்த சப்சிடி இவங்க வாங்கியிருந்தாங்க. இந்த சப்சிடி வாங்கினதுல இவங்க சில விதிமுறைகளை சரியாக பின்பற்றவில்லை அப்படின்னு சொல்லிட்டு MHA என்று சொல்லக்கூடிய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் வந்து உங்களுக்கு கொடுத்த மானியத்துக்கு நீங்க வந்து சரியான வகையில பின்பற்றல, அதனால அதை திரும்ப கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த கிரீவ்ஸ் அந்த எலக்ட்ரிக்கல் கம்பெனி இருக்கு இல்லையா, அதை வந்து சொல்லிட்டாங்க. அதற்காக இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பிடித்து கொண்ட தொகை தான். அதாவது பிடித்து கொண்ட தொகைனா என்னன்னா இது வந்துட்டு இன்னும் முடிவுக்கு வரல. இவங்க வந்துட்டு மார்ச்ல வந்துட்டு மே 2023 அவங்க சொல்றாங்க.
அதை வந்து இவங்க இன்னும் ரிப்ளை சப்மிட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான கன்க்ளூஷனுக்கு இன்னும் வரல. அதாவது திரும்ப அந்த பணத்தை கொடுக்கணுமா வேண்டாமான்னு. திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் மினிஸ்ட்ரிலேருந்து கூட சப்சிடிக்கு வட்டியெல்லாம் போட்டு கொடுக்கணும். அதற்கெல்லாம் சேர்த்து தான் கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபாயை வந்துட்டு இவங்க பிடிச்சு ப்ரொவிஷனாக வச்சிருக்காங்க. அதனால தான் இந்த எக்ஸப்ஷனல் ஐட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த அமௌண்ட் வந்து 334 கோடி மார்ச் 2024 மட்டும் இருக்கு. ஸோ அந்த ஹெவியான ஒரு இதனால தான் 90 கோடி லாபம் பார்த்திருந்தாலும் இவங்களுடைய இந்த லாபம் வந்து மார்ச் 2024 273 கோடியாக இருக்கிறது, அதாவது நஷ்டம். இப்போ இவங்களுடைய சராசரி லாபமாக நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2019க்கு முன்னாடி நல்ல ஒரு டபுள் டிஜிட் மார்ஜின் இருந்தது. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு இவங்க செஞ்ச செலவுனாலே என்னதெல்லாம் அவங்களுடைய மார்ஜின், அதாவது ஆப்ரேட்டிங் மார்ஜின் 5லேருந்து 4க்குள்ளதான் இருக்கு. ஸோ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 2023 வந்தது ஓரளவுக்கு சரியான மார்ஜினாக தெரிகிறது. ஸோ 2700 கோடி இவங்க வந்து வருமானம் ஈட்டுவாங்க. அதில் லாபமாக ஒரு 113 கோடி வரும் அப்படிங்கிறத நம்ம ஒரு 70 கோடிங்கிறது நெட் ப்ராஃபிட்டு அந்த அளவில் வரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 100 கோடி கூட எடுத்துக்கலாம்னு வச்சுங்களேன். அப்படி 100 கோடி வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை வைத்து நம்ம எப்படி இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த நிறுவனத்துக்கு வந்து நம்ம நேரடியாகவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பஃபட் கால்குலேஷனே போயிடலாம். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு வளர்ச்சி இருக்கக்கூடிய துறை அப்படிங்கிறனால அதை வச்சு பண்ணாதான் சரியாக வரும். நம்ம இபி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பெருசாக அதில் வந்து நமக்கு சரியாக இருக்காது. இங்கே நான் 40 விழுக்காடு வந்து அதனுடைய வளர்ச்சி விகிதமாக போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னு போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் அந்த 2030க்குள்ள நாங்கள் வந்து 15,000 கோடி வருமானம் ஈட்டக்கூடிய நிறுவனமாக மாறக்கூடிய அந்த திசையை நோக்கி போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஆம்பிஷன். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 2500 கோடி பார்த்தோம்னா 7 மடங்கு வளர போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. 6 ஆண்டுகளில் 7 மடங்கு அப்படின்னு சொன்னா ஆண்டுக்கு CAGR 40 விழுக்காடு. இது வருமா வராதா அப்படிங்கிறது தெரியாது. பட் அப்படி வரும் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா 110 கோடியை லாபமாக வைத்துக்கொண்டு கணக்கு செஞ்சோம் அப்படின்னு சொன்னா 297 ரூபாய் அதனுடைய இப்ப மதிப்புன்னு வருது. அதாவது நான் சொல்றது 40 விழுக்காடு வளரும் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அது தற்போது விற்கக்கூடிய விலையான நான் பேசிட்டு இருக்க நேரத்தில் 278 ரூபாய்க்கு ஓரளவுக்கு மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில கிடைக்குது. ஒருவேளை இப்படி கால்குலேட் பண்ணி இந்த அளவுக்கு வளர்ச்சியை Vijay Kedia எதிர்பார்த்திருந்து வாங்கியிருக்கலாம். இந்த அளவு வளர்ச்சி அப்படிங்கிறது சாத்தியமா அப்படிங்கிறது ரொம்ப ஹை எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு சொல்லணும். ஒருவேளை 25 விழுக்காடே பெரிய வளர்ச்சி எதிர்பார்ப்பு தான். அப்படி வச்சா 172 ரூபாய் தான் வருது. நாமினலாக 10 விழுக்காடு தான் வளருவாங்கன்னா 93 ரூபாய் தான் மதிப்பாக வருது. ஸோ இப்போ Vijay Kedia சொன்னதுக்காக அந்த பங்கு ஏறிச்சா, இல்லை அவருக்கு வந்துட்டு இன்னும் 10 ஆண்டு காலம் 15 காலம் வச்சு ரொம்ப பெருசாக வருமான்னு நினச்சி வாங்கியிருப்பாரு. ஏன்னா அவருடைய முதலீடு ரொம்ப பெருசு, நம்மளுடைய முதலீடு மிகவும் சிறுசு. அதனால் நம்ம இந்த நிறுவனத்தை வாங்கணும்னா ஹை எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதை மீட் பண்ணால் மட்டும்தான் இந்த விலைக்கு வாங்கினால் நமக்கு அது சரியான ஒரு முதலீடாக அமையும். இது ஒரு பை செல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்டோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபீஸரோ இல்லை. அதனால உங்களுடைய பங்குகளை நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி நல்லா ஆராய்ச்சி பண்ணிட்டு வாங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.